To Bhavani lifestyle. கடந்த 10 நாளாக சொன்ன இந்த இடத்த க்ளீன் பண்ணிடுங்க க்ளீன் பண்ணுங்கன்னு. அப்புறமா அப்புறம்னு நான் பண்ண என்ன என் ஜாமானை காணும், நான் வச்சிருந்த நல்ல பொருளும் சேர்ந்து நீ ஆக்கரில் போட்டேன்னு திட்டுவாங்க. ஆக்கரில் கொஞ்சம் கொஞ்சம் போட மாட்டோம், 6 மாதத்துக்கு 7 மாதம் சேர்த்து வச்சு போடுவோம். இவ்வளவும் கடந்த இப்போ 15-20 நாளாக சேர்த்து வச்ச பொருள். இதில் வந்து பேரிங் இருக்குது, கெப்பாசிட்டர் இருக்குது, புஷ் இருக்குது, சாஃப்டிங் இருக்குது, பிளேடு இருக்குது, நம்ம நொட்டு நொசுக்கு நிறைய பொருள். இப்போ அந்த இடம் பாருங்கள், நமக்கு அவ்வளோ க்ளீன் ஆகிட்டு. இவர் ரொம்ப நாளாக சொல்கிறேன், நான் எதுக்கு எடுத்து போடுறதில்லைன்னா அப்புறம் எடுத்து போட்டுருவோம்ல, பின்ன என்கிட்ட சொல்லுவார், நான் நல்ல பொருள் அதில் வச்சுருந்தேன், நீ அதையும் தூக்கி தூர போட்ட, பின்ன என்ன தேட சொல்லுவார். தேடுறதுல ஒரு 2 நாள் ஆயிரும், அந்த பொருள் கிடைக்காது. அதை வச்சு எனக்கு இவருக்கும் பயங்கரமாக டிஷும் டிஷும் நடக்கும். அதனால் நீயே அள்ளுப்பா சாமி, உன் கையால் பொண்ணான கையால் அள்ளுன்னு சொல்லியாச்சு. இப்போ அள்ள ஆரம்பிச்சாச்சு. அவர் என்ன தப்பு பண்ணாலும் நடக்கும், நான் மட்டும் தப்பு பண்ணிடவே கூடாது. நான் வேணும் தப்பு பண்ண மாட்டேன். எப்படி நான் பட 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 படன்னு பேசுகிறேன் பார்த்தீங்களா? ஏன்னா நிறைய வேலை கிடக்கு. இப்போ இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணணும், இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணணும். நம்ம தங்க பிள்ளைங்களாம் வந்துட்டாங்க படுக்கிறதுக்கு. மழைனால அதை நான் ஃபுல்லாக நனைஞ்சிருக்கேன். அது குளிர் ஒரு பக்கம், உடம்புலாம் டைப் அடிக்குது. அதனால தான் படபடன்னு பேசுகிறேன். பார்த்தீங்களா? இப்போ கையை கழுவிட்டு வாடான்னா இப்போ வேலை தானே செய்யணும், எதுக்கு கையை கழுவுன்னு கையை கழுவ மாட்டேங்கிறாரு. இதை இப்படி வச்சுருக்கோமா, இதை இங்கே இருக்கட்டும், இனி வர பொருளை இதில் போட்டுடலாம். இந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையை இங்கே வச்சுட்டு இப்படியே பைக்குள்ளே போட்டு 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 எப்பவும் நிறைஞ்ச பின்ன அதை சாக்கில் மாற்றிடலாம். எப்படி ஐடியா? நம்ம கிட்ட ஐடியாலாம் குமிஞ்சு கிடக்கானா ஒன்றும் யூஸ் இல்லை, வேலையே நடக்க மாட்டேங்குது. நான் ஒன்று நினைப்பேன், இயற்கை ஒன்று செய்யும், அப்படி தான் நடக்குது. வாங்க கொஞ்சம் விளக்கு மாற்ற தூக்கி கர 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 கரன்னு பெருக்கிடலாம். இவ்வளோ எழுந்துட்டுனா எழுந்துக்கோ மாட்டேங்கிறா. லட்சு ஊட் நே விட்டேகி. சரி, புள்ள பாவம் டயர்டாக படுத்திருக்கா, நைட்டில் தூங்க இடம் கிடச்சிருக்கா. நம்ம இங்கேருந்து நம்ம இப்படி கூட்டி எடுத்துக்கலாம், சரிங்களா? நான் பெத்த 2 மக்களை போட்டு பாடாப்படுத்துவேன். இந்த பிள்ளைங்களை நான் கொஞ்சம் கூட டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அது ஏன்னு தெரில, இவங்க மேலே எனக்கு அப்படி ஒரு பிரியன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபேனுக்கு நேற்று ஒயர் போடுறதுக்கு ஒரு கஸ்டமர் கொண்டாந்தாச்சு, ஒயர் போட்டாச்சு போல். இந்த மிக்சரோட நிலைமையை பாருங்கள், அவ்வளோ உடஞ்சிட்டு. இதுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரில. ஏன்னா நேற்று நான் வரல, இவர் மட்டும் தான் கடையில் இருந்தார். ஏ பாடி கோ கே பாடி சேஞ்ச் கர்னே கா மிக்சர் கோ? நான் சொன்ன மாதிரி இதுக்கு பாடி சேஞ்ச் பண்ணணும், புது பாடி போடணும். மோட்ரு நல்லா இருக்கான், பாடி சேஞ்ச் பண்ணுவோம். இப்போ இல்லை, வாங்கிட்டு வந்த பிறகு சேஞ்ச் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் நாளாகவே நாங்கள் வெளியே போய் தண்ணி எடுக்கிறதில்ல. மழை தண்ணி வரும்போது நான் வாளியை கொண்டு வச்சு தப்ப தப்ப தப்பன்னு பிடிச்சிப்பேன். அதனால் வெளியே வாளியை தூக்கிட்டு போகிற வேலை கிடையாது. இந்த ஹோட்டல்காரன் ஜாருக்கு வந்து ஒரு பொருள் கிடைக்கவே மாட்டேங்குது. ரொம்ப நாளாகவே ட்ரை பண்ணுறோம், இன்றைக்கி கிடைக்காதான் பார்க்கலாம். அதே மாதிரி இது ஒரு தண்ணி மோட்ரு, வித்தியாசமான மோட்ரு. இதுக்கும் ஒரு பொருள் கிடைக்காம கடந்த 2 மாதமாக எங்களுக்கே சொந்தமாக வச்சிட்ட மாதிரி இருக்குது. இந்த தண்ணி மோட்ரு நம்ம சேஞ்ச் ஆச்சு, கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போவாங்க. இப்போ இப்படி தான் எங்கள் தொழிலை நாங்கள் ஆரம்பித்து விட்டோம். கடையை பெருக்கியாச்சு சூப்பராக. இவர் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நம்ம வெளியே கொஞ்சோண்டு இதை என்ன சொல்லுவோம், வைப்பரா என்னென்னமோ சொல்லுவாங்க பேர், நமக்கு அதெல்லாம் தெரியாது.
வைப் பண்ணிடலாம். வைப்னா இங்கிலீஷில் பொண்டாட்டி தானே அர்த்தம். ஏதோ ஒன்று பண்ணுவோம் வாங்க, தெரிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம், தெரியாத அளவுக்கும் பண்ணுவோம். இது இருக்கனால எனக்கு கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்குது. ஒரு வாளி தண்ணியை ஊற்றணுமா, சர்ன்னு ஒரு இழு இழுத்து கீழே கொண்டு அப்படியே தள்ளிடலாம். இப்போ வெளியெல்லாம் பெருக்க முடியாது, ஏன்னா மழையும் பெஞ்சிகிட்டு இருக்குது. ப்ளஸ் வந்து ஈரத்தில் குப்பையும் வராது. மத்தியானமாக வெயில் அடித்தா கொஞ்சம் பெருக்கிடலாம். இவர் ஏதோ டொக்கு டொக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம டிஃபனெல்லாம் சூப்பராக அடுக்கி வச்சாச்சு. இப்படி தான் எங்கள் பொழப்பு நாங்கள் ஆரம்பித்து விட்டோம். நீங்களாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்கள் சூப்பராக இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் உங்கள் வீட்டுக்கு நான் வருவேன். அது வரைக்கும் எனக்கு விடை தாங்க. Tata, bye bye, love you, bye.